வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் தொக்கு பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா லெமன் சாதம், புளி சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு நாலு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன், கொஞ்சம் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், நான் வந்து தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகாவை தட்டி வச்சுருக்கேன், வெங்காயத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கத்திரிக்காவை நல்லா நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு தவாவில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் கடுகும் உடச்ச உளுந்தும் ஆட் பண்ணிக்கிறேன். உடச்ச உளுந்தும் வதங்கிடுச்சு. இப்போ நான் ஆனியன் போட்டு வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு வருது. இப்போ நான் பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதங்கிட்டு வருது. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இது மூணுத்தையுமே ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மசாலா நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா வதங்கிடுச்சு மசாலாவும். இப்போ நான் கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கத்திரிக்காய் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு மூடி நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா வச்சு எடுப்போம் வதக்கி. கத்திரிக்காய் அப்படியே வதங்கிட்டே வருது. இப்போ நான் லைட்டாக தண்ணியை தெளித்து விட்டு அப்படியே இன்னும் நல்லா சுண்ட வதக்கிக்க போகிறேன். லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு கலந்து விட்டுருக்கேன். திரும்ப அப்படியே சிம்மில் வச்சு நல்லா வதக்கி போடணும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ இது பார்த்திங்கன்னா லெமன் சாதம், புளி சாதத்துக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். இதேமாரி நீங்களும் கத்திரிக்காய் தொக்கு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.